என் தங்கப்பிள்ளையே, அவசரப்பட்டு இன்று இந்த பௌர்ணமி இரவில் என்னை தள்ளிவிட்டு விடாது. பௌர்ணமி இரவில் காரணத்தோடு தான் உன் தாயானவள் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். பௌர்ணமி நாளில் என் வாக்கினை கேட்கின்ற என் பிள்ளைக்கு நாளைய விடியலில் உன்னை தேடி வருகின்ற ஒருவர், உனக்கு நெருக்கமான உறவான ஒருவர், சதா சர்வகாலமும் இவரை மனதால் நீ நினைத்து கொண்டிருக்கின்ற ஒருவர் எப்பொழுது வருவார் நம் வீட்டிற்கு, இவர் வந்தால் நம் மனது அமைதியடைந்து விடுமே என்று நினைத்து கொண்டு இருக்கின்ற உனக்கு நெருக்கமான ஒருவர் நாளைய தினம் உன் இல்லம் தேடி வரப்போகின்றார். இவரை நீ கண்டுவிட்டால் போதும், நிச்சயமாக அதிர்ஷ்டம் என்பது உன் வீட்டு கதவை தட்டுவதை உன்னால் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். இந்த அதிர்ஷ்டத்தை என் பிள்ளையினால் நிச்சயமாக தன் வாழ்க்கையாக மாற்ற முடியும். தன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் புரிந்து கொண்டு தன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று உணரும் தருணம் உனக்கு எல்லாமுமே சரியாகவும் சிறப்பாகவும் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகியினுடைய அன்பு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை நிலைத்திருக்க செய்யக்கூடிய அன்பு என்பதனை நீ புரிந்து கொள்வது உண்மை அல்லவா? இனி உனக்கு என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை எப்பொழுதுமே உறுதியாக உணர்த்தி சொல்ல வேண்டும். கலங்காமல் நின்று தயங்காத ஒரு வெற்றியை உனக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்கிவிட வேண்டாம். எந்த தருணத்தையும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ விட்டுவிட வேண்டாம். என்றுமே உன் நம்பிக்கையாக இருக்கக்கூடிய இந்த தாயின் அன்பு உன்னை எக்காலத்திலும் விட்டுவிடாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வராகி நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிர்ஷ்டங்களை உனக்கு தருபவள். இனி நடக்கின்ற ஒவ்வொரு நல்லதையும் உனக்கு என்னவென்று நிச்சயமாக எடுத்துச் சொல்பவள். இனி என்னவாகும் என்பதும் ஏதுவாகும் என்பதும் உனக்கு நிறைவான புரிதலை கொடுக்கும் அல்லவா? என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த காலங்களை நீ எப்பொழுதுமே கவனமாக உணர்ந்திடுவாயானால் இவை அத்தனையிலுமே இந்த தாயானவள் என்னுடைய அன்பும் நம்பிக்கையும் உனக்கு நிச்சயமாக கிடைக்க பெறுவாய். நாளைய தினம் உனக்கு மிகவும் நெருக்கமான ஒரு உறவு வரப்போகிறது என்றால் நிச்சயமாக அது நீ தெரிந்து கொண்டால் இன்னமும் மகிழ்ச்சி அடைவாய் அல்லவா? இன்னமும் நிச்சயமாக இந்த உறவை பார்த்து என் பிள்ளை நீ சந்தோஷம் அடைவாய் அல்லவா? என்னதான் உன் வாழ்க்கையில் நீ எத்தனையோ உறவுகளை வெறுத்திருந்தாலும் இந்த உறவுகள் செய்கின்ற எல்லா விஷயங்களையும் பார்த்து மனம் வேதனைப்பட்டு நின்றாலும் இந்த உறவை ஒருபோதும் நீ வெறுத்தது கிடையாது.
இந்த சொந்தத்தை ஒருபொழுதும் வேண்டாம் என்று நீ தள்ளி வைத்தது கிடையாது. அவர் நம்மை என்ன நினைத்தாலும் பரவாயில்லை, நாம் ஒருபோதும் அவரை விட்டு விலகிவிடக் கூடாது என்றுதான் நீ எப்பொழுதும் நினைப்பாய். உறங்கும் பொழுதிலும் சரி, விழிக்கும் பொழுதிலும் சரி, இந்த உறவினுடைய ஞாபகம் உனக்கு எப்பொழுதுமே இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. என் குழந்தையே, அப்படிப்பட்ட ஒரு உறவை நான் நிச்சயமாக உனக்கு சொல்லத்தான் வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட உறவை யாரென்று உனக்கு நான் நிச்சயமாக சொல்லிவிடத்தான் வேண்டும் அல்லவா? அதை உனக்கு நான் நிச்சயமாக சொல்லிவிடத்தான் இப்பொழுது வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு வேண்டியதையெல்லாம் நான் சரியாக உனக்கு நடத்தி தரும் இந்த நேரம் இனி உனக்கான வாழ்க்கையில் எப்பொழுதும் நீ எதிர்பார்க்கின்ற சந்தோஷங்கள் உனக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நல்லது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லபடியாகவே நடக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ விரும்புகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு சரியான புரிதலை எப்பொழுதும் கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி உனக்கான புரிதல்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிலையான மகிழ்ச்சியை எப்பொழுதுமே உனக்கு கொடுத்து உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ உணர்ந்திட வேண்டும் என்பதனை மறக்க வேண்டாம். என் குழந்தையே, பெரிதாக யோசி, சிறிதாக தொடங்கு. ஒரே நாளில் எந்த ஒரு உயரத்தையும் தொட்டுவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொண்டு இதனை செய்துவிட்டால் அது போதும். காலம் மாறும் என்று கற்பனையில் காத்து கொண்டிருக்காமல் முயற்சிகளை நீ செய்து கொண்டே இருந்தாயானால் எந்த விஷயங்களும் உன்னை நெருங்கி வர நிச்சயமாக யோசிக்காது என்பதனை புரிந்து கொள்ள நீ தயாராக இரு. ஒரு விஷயத்தில் வெற்றி பெற்றுவிட்டால் அதிலிருந்து கிடைப்பது மகிழ்ச்சி. அதே நேரம் தோற்றுவிட்டால் இன்னமும் பயிற்சி செய்ய வேண்டும் என்று சொல்லி உன் முயற்சியை கைவிடாமல் முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, எல்லாமுமே உன் வசமாக இருக்கும் பொழுது இந்த உறவும் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது என்றால் அதைவிட பேரானந்தம் உனக்கு வேறெதுவும் இருக்கப் போவதில்லை. அதைவிட பெருமகிழ்ச்சி வேறெதுவும் உனக்கு இருக்கப் போவதில்லை. யாருக்காகவும் உன்னை நீ மாற்றிக்கொள்ளாதே. உனக்காக யாரும் இங்கு மாறப்போவதில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். உனக்காக யாரும் இங்கு எதையும் தியாகம் செய்ய போவதில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, இதை நீ புரிந்து கொண்டாலே நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் பல துன்பங்களை கடந்து என்றோ நீ வந்திருப்பாய். பணமும் பதவியும் வந்த பின் மனிதனுக்கு வரக்கூடிய முதலாவது வியாதி என்ன தெரியுமா? அதற்கு பெயர்தான் பார்வை குறைபாடு. எதிரில் நிற்பவனை யாரென்றே கண்ணுக்கு தெரியாது. எதிரில் செல்பவன் யாரென்றே அவனுக்கு புரியாது. ஏனென்றால் அவர்களை பார்க்கவோ அவர்களிடம் பேசவோ இவர்கள் விரும்பவில்லை என்றுதான் அர்த்தமாகும். என் குழந்தையை, இது போன்றவற்றையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு, இது போன்றவற்றையெல்லாம் என் குழந்தை என்னவென்று நீ தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ நல்லபடியாக இருக்கும் பட்சத்தில் உனக்கு எல்லா நன்மைகளும் சரியாக நடப்பதை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். இத்தனை நாளும் என் பிள்ளை நிச்சயமாக நீ மிகுந்த கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு நின்று கொண்டிருந்த இந்த நேரங்கள் உனக்கு ஒவ்வொன்றையும் கற்றுக் கொடுத்திருக்கிறதல்லவா? உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக சொல்லிக் கொடுத்திருக்கிறதல்லவா? அது போதும், அது ஒன்றே போதும். என் பிள்ளையே, எப்பொழுதுமே எல்லோருக்குமே ஓர் இரக்க குணம் உண்டு. பழிவாங்க நினைத்து ஒருவன் துடித்தால் கூட அவனிடத்தில் அன்பாக பேசிப்பார். நிச்சயமாக அவனினுடைய மனது ஒரு துளியளவு இறங்கிவிட வாய்ப்புகள் அதிகம் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நிச்சயமாக உன்னால் எல்லாவற்றையும் சாதிக்க முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையின் எல்லாவற்றையுமே நான் சரியாக சொல்லித் தருவதற்கு என்ன காரணம் தெரியுமா? நீ பட்ட அவமானங்களும் நீ பட்ட வேதனைகளும் மீண்டும் இந்த வாழ்க்கையில் உனக்கு திரும்பி வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான். மீண்டும் இது போன்ற நிலைகளை இந்த வாழ்க்கையில் நீ சந்திக்க கூடாது என்பதற்காகத்தான். இவை எல்லாமுமே உனக்கு ஏதாவது ஒரு நிலையில் நின்று உன்னை வேதனைப்படுத்துவதும், ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நின்று உன்னை காயப்படுத்தவும் துணிந்து நிற்பார்கள். சொந்த பந்த உறவுகள் என்று யாரையுமே நம்மால் அவ்வளவு சுலபமாக நம்பிவிட முடியாது. யாரையுமே அவ்வளவு சுலபமாக நாம் என்னவென்று ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் பேசியே சிலர் உன்னுடைய மனதை கரைக்க நினைப்பார்கள். பேசியே சிலர் உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் அப்படியே விட்டுவிட, உன்னை இந்த வாழ்க்கையை விட்டு விலகி வைத்துவிட நினைப்பார்கள். இதற்கு எல்லாம் ஒருபோதும் என் பிள்ளை நீ இடம் கொடுத்து விடாதே. இதற்கு எல்லாம் என் பிள்ளை ஒருபோதும் நீ எண்ணங்களை கொடுத்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாக ஒவ்வொன்றையும் நிச்சயமாக எடுத்துச் சொல்ல வேண்டும் என்றால் எப்பொழுதும் உனக்கு நல்ல வழியை காண்பிக்கின்ற ஒருவர் உன்னோடு இருக்க வேண்டும். எப்பொழுதும் உனக்கு சரியான பாதையை உருவாக்கி கொடுக்கின்ற ஒருவர் உன்னோடு இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பாதையைத்தான் நான் உனக்கு உருவாக்க நினைக்கின்றேன். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் நான் உன் வாழ்க்கையில் மேலும் மேலும் நடத்திவிட உனக்காக உன்னை தேடி வருகின்றேன். வாழ்வில் சந்திக்கின்ற ஒவ்வொரு துன்பங்களுமே உன்னை ஒருபடி மேலே ஏற்றிவிடத்தான் வருகிறது. அதனால் அதற்காக நீ சோர்ந்து விடாதே. நீ தேர்ந்தெடுக்கும் பாதை உன் எதிர்காலத்தை தீர்மானிப்பது போல நீ எப்பொழுதுமே அதை தேர்ந்தெடுப்பதற்கு முன்பாக யோசிக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே.
உனது வாழ்க்கைக்கு எல்லையை அமைத்து வாழத் தொடங்கு. ஆனால் ஒரு எல்லைக்குள் ஒருபோதும் இந்த வாழ்க்கையை நீ அமைத்து விடாதே. பரந்து விரிந்து கிடக்கின்ற உலகம் நீ நினைத்தால் எங்கு வேண்டுமானாலும் செல்ல முடியும். அதுபோல உன்னுடைய வாழ்க்கையை நீ நினைத்தால் எங்கு வேண்டுமானாலும் உன்னால் அழைத்துச் செல்ல முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒவ்வொரு முறையும் இந்த வாழ்க்கையில் நாம் பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் நிச்சயமான தீர்வு உனக்கு கிடைப்பது உண்மைதான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளுமே நான் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று யோசிக்கிறேனோ அதையெல்லாம் நான் உனக்கு எப்பொழுதும் கவனமாக தந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தை நீ தொலைத்து விடாதே. எதுவென்றாலும் அது உனக்கு சரியானபடியான எண்ணங்களை நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். காலம் கடந்த இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை என் பிள்ளை நீ சற்று சிந்திக்க தொடங்கு. யாரிடமும் போராடி கொண்டிருக்காதே. இந்த வாழ்க்கையில் எதையுமே விவாதித்து அதில் தீர்வு காண முடியும் என்று நினைக்காதே. வாழ்வது சில காலம், நடப்பது நடக்கட்டும் என்று அமைதியாக கடந்து செல்ல ஒரு முறை நீ பழகி கொண்டாயானால் அதன் பிறகு அது உனக்கு நன்றாகவே பழகிவிடும். யார் என்ன பேசினாலும் அது பெரிதாக உன் செவிகளை வந்து சேராது. யார் என்ன சொன்னாலும் அது பெரிதாக உன்னுடைய மனதை பாதிப்படையச் செய்யாது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். இத்தனை காலமும் என் பிள்ளை பட்ட ஒவ்வொரு சூழ்நிலைகளுக்கும் இனி உனக்கு நல்ல பதில் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, சட்டென்று ஒரு நொடியில் எல்லாமும் மாறிவிடக்கூடிய நேரம் இருந்தது. அப்பொழுது எல்லாம் யார் மனதிலும் கள்ளகபடம் இருக்காது. அவர்கள் எந்த வகையிலும் யாருக்கும் தீங்கு செய்ய நினைக்க மாட்டார்கள். உடன் பிறந்த உறவுகளிடம் அப்படி ஒரு அன்பை காட்டுவார்கள். தனக்கில்லை என்றால் என்ன, தன் உடன் பிறந்தவர் சந்தோஷமாக இருந்துவிட்டு போகட்டுமே என்று சொல்லி அள்ளி கொடுக்கின்ற மனது அப்பொழுது இருந்தது. அதனால் யாருக்குமே எந்த தீங்கும் வராமல் தெய்வம் உடனிருந்து அவர்களுக்கு நீண்ட ஆயுளை கொடுத்து அவர்களின் வாழ்க்கையை நல்லபடியாக நடத்தி வந்தது. ஆனால் இப்பொழுது எதற்கெடுத்தாலும் போட்டியும் பொறாமைகளும், எங்கே தன் உடன் பிறந்தவன் தன்னை விட நல்ல நிலைக்கு வந்து விடுவானோ என்று அவனை பார்த்து பொறாமை எண்ணங்கள் கொண்டிருப்பது என்று ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு விதமாக இந்த வாழ்க்கை பயணத்தில் நடத்தி சென்று கொண்டிருக்கின்றார்கள். இது போன்ற எண்ணங்களும் இது போன்ற சிந்தனைகளும் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்க நினைக்கிறது என்பதனை முதலில் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனைக்குமான வெற்றி உனக்கு எப்பொழுதுமே சரியாக கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அத்தனைக்குமான மாற்றங்கள் உனக்கு நிச்சயமாக என்றும் என்றென்றும் உன்னுடைய மனநிலையில் நல்ல எண்ணங்களை கொடுக்கும் என்பதனை நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள்வாய்.
எல்லாவற்றையும் கடந்துவிட்ட ஒரு சந்தோஷம் உனக்கு எப்பொழுதுமே நிலையாகவும் உறுதியாகவும் நிலைத்து நிற்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எந்த காலம் நமக்கு என்ன நடக்கும் என்று எல்லாம் எண்ணி எதற்கும் பதறிக்கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு சரியான தெளிவை கொடுக்கும் என்று நீ புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனையுமே உனக்கான மகிழ்ச்சியை எப்பொழுதும் நம்பிக்கையோடு உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எந்த காலம் நமக்கு என்ன கொடுத்தது என்று நினைத்து நாம் பதறுவதை விட நமக்கு கிடைத்தது எல்லாமுமே நம்மை ஆனந்தப்படுத்தும் என்பதனை புரிந்து கொள். நாளைய விடியல் மங்கள செவ்வாய்க்கிழமையினுடைய விடியல் உனக்கு மிகவும் நெருக்கமானவர், எப்பொழுதும் நினைத்து கொண்டிருக்கின்ற ஒருவர், சதா சர்வகாலமும் அவரின் நாமத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அவர் கந்தனன்றி வேறு யாராக இருக்க முடியும்? அப்பன் முருகன் நாளைய தினம் உன் வீட்டிற்கு வரக்கூடிய அத்தனை சூழ்நிலைகளும் உனக்கு சரியாக இருக்கின்றது. நிச்சயமாக இந்த தருணத்தை நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இவர் உன்னுடைய வீட்டிற்குள் வருவதை நிச்சயமாக என் பிள்ளை நீ அவரை வரவேற்க தயாராக இருக்க வேண்டும். என்ன நடந்ததும் ஏது நடந்ததும் இனி என்னவாகும் என்பதும் உனக்குள் இருக்கின்ற எண்ணங்களை பொறுத்து உன் வாழ்க்கையை உன் வசமாக்கிவிட தயாராகிவிட்டது. என் பிள்ளையே, கந்தனின் அருள் ஒருவருக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக அது அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல. நாளைய தினம் யாரேனும் ஒருவர் கந்தனின் பெயர்களுள் ஒரு பெயரை கொண்டு உன்னை தேடி வந்து பேசினார்கள் என்றால் கந்தன் உன்னை நெருங்கி வந்து விட்டார். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா பிரச்சனைகளையும் கந்தன் தீர்த்து கொடுப்பார். நாம் முயற்சிகளை செய்ய வேண்டும். நம்முடைய வெற்றி பாதையில் சரியாக பயணிக்க வேண்டும். எதற்கும் மனம் வருந்தக்கூடாது. எந்த விஷயத்தை நினைத்தும் கலங்கக்கூடாது என்பதனை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். நிச்சயமாக உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக இந்த வாழ்க்கை நடத்தி கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லாவற்றையும் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக நல்ல மாற்றங்களோடு நடத்தி தரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த இடத்திலும் இந்த சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் விட்டுவிடாமல் இரு. உனக்கென்று ஒவ்வொரு பொழுதிலும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கந்தனை நாளைய தினம் நீ உணர்ந்து விட்டாயானால் சரி, ஒருவேளை கந்தனின் பெயர் கொண்டவர்கள் யாரும் உன்னிடத்தில் பேசவில்லை என்று வைத்துக்கொள். கந்தனின் வேலையும் மயிலையும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில், ஏன் ஒரு படத்தில் கூட நீ கண்டுவிட்டால் போதும், நிச்சயமாக கந்தன் உன்னை தேடி வந்ததை நீ உணர்ந்து கொள்வாய். அப்பன் முருகன் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக எடுத்துச் சொல்ல முன் வருகின்ற ஒரு காலம் உனக்கு எல்லாமும் நல்லபடியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டு அதனை உணர்ந்து கொண்டு வாழத் தொடங்கி விடுவாய் என்பதனை புரிந்து கொள்.
என் குழந்தையே, உனக்காக நான் என்ன தருகிறேன் என்பதனை யோசிக்காமல் தந்ததை எப்படி பத்திரப்படுத்த வேண்டும் என்று சிந்தித்து பார். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கே பல நல்ல வழிகள் கிடைக்க தொடங்கும். கலங்காத நாளைய விடியலை எதிர்கொள்ள இன்றே தயாராக இரு. விடியும் பொழுது தெய்வத்தின் அருளால் உனக்கு கிடைக்கின்ற பேரதிர்ஷ்ட பொழுதாகவே இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.